Welcome ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கிராமத்து மொச்சை குழம்பு தாங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட பாரம்பரியமான கிராமத்து மொச்சை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டிருக்கேன். மாங்காய் போட்ட குழம்பு. மொச்சை காஞ்ச மொச்சை வேக வச்சு எடுத்திருக்கேன். இதில் புளித்தண்ணீர், குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி எல்லாம் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இங்கே வதக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, அரைக்கிறதுக்கு தேங்காய், சோம்பு, தனியா. ஒவ்வொரு ஸ்பூன் தேங்காய், அதாவது ஒரு பத்த தேங்காய், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வச்சுருக்கேன். இதில் கடுகு, சோம்பு, சீரகம் தாளிதம் பண்ணிக்கலாம். கடுகு, சீரகம், சோம்பு. அப்புறம் கருவேப்பிலை. அது வெடிச்சோன்னா வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி லேசாக வதங்கினோன்னா காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இந்த பழமையான குழம்பு வந்து கூழுக்கு, தயிர் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கஞ்சிக்கு எல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த குழம்பு. அதில் கத்திரிக்காய் வந்து தான் இதில் ஸ்பெஷல். இப்போ இது வதங்கட்டும். இப்போது இதோட காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வதங்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மஞ்சள் பொடியும் பெருங்காயமும் ஒரே கிளாஸ் தண்ணி. அந்த முருங்கைக்காய் வேகிறதுக்கு தான் கத்திரிக்காய் வந்து ஈஸியாக வெந்துடும்.
நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இப்போது உப்பு எதுவுமே நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. உப்பு போட்டால் காய் வேகாது. நல்லா அருமையாக இருக்கட்டும், அருமையாக இருக்கும். குழம்பு கொதிக்கட்டும். இதில் வந்து காஞ்ச மொச்சை பயன்படுத்துங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். காஞ்ச மொச்சை போட்டிருக்கேன். இது வேக வச்சது தான். அந்த காலத்தில் மண் சட்டிலேயே அவங்க வந்து இந்த மொச்சையெல்லாம் வேக வச்சுருவாங்க. இது ஊற வச்சது தான். இப்போ இதில் வந்து நமக்கு வேக லேட் ஆகும் உங்களுக்கு சட்டியில் போட்டோன்னா. அதனால தான் வேக வச்சுட்டேன், குக்கரில் போட்டு வேக வச்சுட்டேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் மட்டும்தான் இதில் போட்டு வேக வைக்கிறோம். இப்போ இது வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று சேர முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாமே வெந்தாச்சு. இப்போ பாருங்கள், இதில் கரைச்சி வச்ச புளித்தண்ணி, குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், சாம்பார் பொடி 2 ஸ்பூன், தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். குழம்பு பச்சை வாடை போக நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கொதி வரட்டும். கொதிக்கட்டும், பார்க்கலாம். அவ்வளோதான், சூப்பராக குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுது கிராமத்து குழம்பு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மேலே கருவேப்பிலை போட்டலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான். அவ்வளோதான். காலைக்கும் மதியத்துக்கும் சேர்த்து ஒரே குழம்பு உங்களுக்கு ஆகிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் மத்தியான சாதத்துக்கும் ஒரே குழம்பு. காயும் நீங்கள் வைக்க தேவையில்லை. அது பாருங்கள், இவ்வளோ காய்க்கு மேலேங்களா. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.